ஃபண்டமெண்டல் இன்வெஸ்டிங் சேனலுக்கு உங்களை அனைவரும் வரவேற்கிறேன். இப்போ நம்ம சிம்பிளாக ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். டிவிடெண்ட். ஷேர் மார்க்கெட்டில் புதுசாக வந்தவங்க எல்லாம் ஹை டிவிடெண்ட் பே எந்த ஷேர் பே பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. தென் அந்த ஷேரை வாங்கணும்னு ட்ரை பண்ணுவாங்க. அந்த ஷேரில் என்ன பிரச்சனைன்னு நான் சொல்கிறேன். இப்போ ஹை டிவிடெண்ட் பேயிங் கம்பெனியில் கம்பெனியை வந்து என்ன நினைக்கிறாங்க, எங்கள் கம்பெனியில் க்ரோத் இல்லை, நாங்கள் அதை ரீஇன்வெஸ்ட்மெண்ட், அந்த ப்ராஃபிட்டை ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நாங்கள் க்ரோத்தை எங்களால் பண்ண முடியல, ஸோ நாங்கள் எங்கள் ப்ராஃபிட்டை கொஞ்சம் பர்சன்டேஜ் ஷேர் ஹோல்டருக்கு கொடுத்தோன்னா அந்த ஷேர் ஹோல்டர் அந்த டிவிடெண்டை வச்சுட்டு சந்தோஷமாக அந்த ஸ்டாக்கை விட்டு வெளியே போகாமல் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் இது பண்ணுறது. ஒரு கம்பெனி க்ரோத் ஆச்சு, 100 கோடி ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணி 50 கோடி ரூபாய்க்கு பேட் பார்க்குது. ஸோ அந்த பேட் பார்க்குற கம்பெனி நெக்ஸ்ட் இயர் இல்லை நெக்ஸ்ட் 2 இயர் 3 இயரில் இன்னொரு கம்பெனியை எது பெஸ்ட் லொக்கேஷன் பார்த்து ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதோட சேல்ஸை வந்து க்ரோத் பண்ண தான் பார்ப்பாங்க. இப்போ 100 கோடிக்கு சேல்ஸ் ஆச்சுன்னா அது 180க்கு எப்படி கொண்டு போகணும், இல்லை 200க்கு எப்படி கொண்டு போகணும் தான் பார்ப்பாங்க. அப்போ தான் அந்த கம்பெனியோட க்ரோத் இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ ஒரு கம்பெனி வர ப்ராஃபிட்டை ஃப்யூச்சர் க்ரோத்தை யோசிக்காமல் மேக்ஸிமம் அமௌண்ட் வந்து ஷேர் ஹோல்டருக்கு பிரித்து கொடுக்குறாங்கன்னா அப்போ அந்த கம்பெனியில் க்ரோத் இல்லைன்னு தான் அர்த்தம். ஹை டிவிடெண்ட் பேயிங் கம்பெனியில் க்ரோத் இல்லைன்னு தான் என்னால் சொல்ல முடியும்.